ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி நம்ம வந்து போத்தீஸ்க்கு தாம்மா வந்திருக்கோம். எல்லாமே தீபாவளிக்கு வந்திருக்க சாரீஸ் எல்லாம் நான் உடனே உடனே உங்களுக்கு புதுசு புதுசாக எடுத்து எடுத்து நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேம்மா. நான் எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு வீடியோலேயே 2-3 ரகம் நிறைய சாரீஸ் எல்லாம் போட்டிருப்பேன் நான். அதோட ரேட்டு, அதோட பேரெல்லாம் தெரியணுன்னா நீங்கள் வந்து வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் நகர்த்தாமல் பாருங்கள். தீபாவளிக்கு புது வரவு நிறைய வந்திருக்கு. இப்போ நம்ம சாரியெல்லாம் பார்க்கலாம். இது பாருங்கம்மா, இது வந்து மால்குடி சாரீங்களாம். மால்குடி காட்டன் சொன்னாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு காட்டன் மாதிரி இல்லை. கிளாத் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நல்லா இருந்துச்சு, ஒரு வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. நல்லா ஜரி பார்டர் 2 கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்திங்கன்னா 895 ரூபா தான். அதுக்கு இந்த சாரீ நான் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு சாரீ. நல்லா ஜரி பார்டர் வேறு வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இந்த ஒரு வயலட் கலர் சாரீ வண்டி பிரித்து காமிக்கிறாங்க. வயலட்டில் வந்து நல்ல ஒரு பிங்க் ரெட்டு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி பார்ட்ரு. உடம்பு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு லைட்டாக டிசைன் வந்திருக்கும், அப்படியே மைல்டாக இருக்கும், ரொம்ப மைல்டாக இருக்கும். இது பல்லு, ஃபஸ்ட்டு காமிச்சது ப்ளவுஸு. இந்த சாரீ ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து காமிச்சாங்க. இது வந்து மால்குடி காட்டன் சொன்னாங்க. இதுதான் ப்ளவுஸு. மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள், அந்த பார்டரும் நமக்கு அந்த வயலட்டும் மிக்ஸ் ஆனது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ப்ளவுஸு. சாரீ ரொம்ப நல்லாயிருக்கு. அதுலேயே பாருங்கள், நல்லா ஒரு ஆனந்தா ப்ளூ, ஆனந்தா ப்ளூவில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே வந்து ஜரி பார்ட்ரு 2 வருது. இது பாருங்கள், நல்லா ஒரு நேவி ப்ளூவில் பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன் கலர் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த முன்னாடி காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வரும். டபுள் கலர் கலந்தா மாதிரி வருது. இது பாருங்கள், நல்லா ஒரு க்ரீனுக்கு வந்து ரெட்டு. இது ஆனந்தா ப்ளூவில் பாருங்கள், நல்லா ஒரு இங்க் ப்ளூ பார்டர் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. போத்தீஸ் போனீங்கன்னா கேளுங்க. இது பாருங்கள், அதில் நிறைய கலர்ஸ் வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம காமிச்சாங்க, மிச்சம்லாம் அங்கே வச்சுருக்காங்க, காமிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த சாரீஸு. நான் தீபாவளிக்கு புது வரவெல்லாம் நான் உங்களுக்கு உடனே உடனே எடுத்து போட்டுட்ருக்கேம்மா. நிறைய வீடியோ போட்டிருக்கேன் புதுசு புதுசாக. பார்க்காதவங்கெல்லாம் போய் வீடியோ போய் பாருங்கள். இது பாருங்கள், இது வந்து மால்குடி சில்க்கு சொன்னாங்க இது பேர். இதுவுமே நல்லா ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. கிளாத் ரொம்ப நல்லாயிருக்கு, சாஃப்டாக. இதில் கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸ். இதில் வந்து ஒரு ஜரி லைன் வந்து உங்களுக்கு நெருக்கமாக வந்திருக்கு. நெருக்கமாக வந்திருக்கிறதுனால இது உங்களுக்கு வந்து ஒரு ஷைனிங் தெரியுது உங்களுக்கு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1015 ரூபா. 1015 ரூபாய் இதோட ரேட்டு. இது நல்லா ஒரு வயலட் கலரில் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. ஒன்று பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள் அதோட சாரியோடது.
அதேமாதிரி புதுசாக வீடியோ பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கம்மா. இது பாருங்கம்மா, ப்ளவுஸ் இதுதாம்மா. இது அதாவது ரெண்டு கலர் கலந்த மாதிரி ப்ளவுஸ் வருது. பார்ட்ரு வந்து உங்களுக்கு அந்த க்ரீன் கலர் பார்ட்ரு, ஒரு ஜரி லைன் வந்திருக்கு. இது பல்லு. சாரீ பார்த்திங்கன்னா வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்குது. கொஞ்சம் வந்து உங்களுக்கு நல்லா நம்ம வெளியில் கட்டிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக இல்லாமல் கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்குமா. நல்லாவே இருக்கும் நமக்கு கட்டுறதுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நல்லா ஒரு டார்க் க்ரீனில் பிங்க்கு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு அந்த ஜரி லைனும் அந்த ஜரியில் கோடு கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னேன். இது பாருங்கம்மா, நல்லா ஒரு ஆஷ் கலரில் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்குதுமா. நல்லா நிறைய இது மூவ் ஆயிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க அவங்க. இது பாருங்கள், நல்லா ஒரு பீட்ரூட் கலரில் ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அதில் கேட்லாக் வச்சுருக்காங்க பாருங்கள் சாரீ. இதில் வந்து இத்தனை கலர் இருக்குதுன்னு சொல்லி 6 கலர் காமிச்சாங்க இந்த சாரியில். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஃப்ளவர் ஃபஸ்ட்டு ஒரு சாரீ காமிச்சதுக்கும் இதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. இது பாருங்கள், நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக பாக்ஸ் பாக்ஸாக போட்ட மாதிரி இருக்குது. பார்ட்ரு வந்து இது வந்து ஃப்ளவர் டிசைன் வருது. ஸோ இது வந்து வேறு டிசைன் வருது. இது பார்த்திங்கன்னா 1015, 1255, ஸோ அந்த மாதிரி வருதுமா. இது ஒவ்வொரு டிசைனுக்கு தகுந்த மாதிரி. இந்த டிசைன் பாருங்கள், கொஞ்சம் தாளம்பூ கரைப்பட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் இந்த வயலட்டு, இந்த நவாப்பழ கலரு, டார்க்கு கலர், இது நல்ல ஒரு டார்க் கலர். அதில் நல்லா ஒரு ரெட் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு டிசைன் வேறு. சரி, அந்த மால்குடியிலேயே உங்களுக்கு எத்தனை டிசைன் வந்திருக்கு பாருங்கள், நிறைய டிசைன் வந்திருக்கு. சரி, இதெல்லாம் 1255 அந்த மாதிரி வருதுமா அது. இது வந்து சந்தேரி காட்டன் சொன்னாங்கம்மா. இந்த சாரீ சந்தேரி காட்டன் சொன்னாங்க. கிளாத்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்ல 4 பார்டர், பெரிய பார்டர் ஒன்று, மெலிஸ் பார்டரு 4 கோடாக வந்திருக்கு. ஃபுல்லாகவே ஃப்ளவர் டிசைன் தான் உங்களுக்கு. கிளாத் ரொம்ப நல்லாயிருக்கு. சந்தேரி காட்டன் சொன்னாங்கம்மா. சந்தேரி காட்டன்லேயே இங்கே பாருங்கள் நிறைய கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி கலர்ஸாக எடுத்து போட்டு காமிச்சாங்க.
இதில் கலர் பாருங்கள், நல்லா க்ரீனு. பார்ட்ரு வந்து உங்களுக்கு 4-5 ஜரிகை கோடு வந்திருக்கு. இது பாரு, நல்லா ஒரு இங்கு ப்ளூ பாருங்கள். உடம்பு ஃபுல்லாக லைட்டாக வருது, பார்ட்ரு மாத்திரம் உங்களுக்கு டார்க் கலர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு சாரீக்கு விரிச்சாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் சேம் நமக்கு. இது வைலட்டு, 1255. நல்லா ஒரு ராயல் ப்ளூ. உடம்பு ஃபுல்லாகவே லைட் கலருமா, ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கும். இதெல்லாம் இப்படி வந்திருக்கு. பார்ட்ரு மாத்திரம்தான் இப்படி வந்திருக்கு. இது பாருங்கள், ஃபுல் சாரீ தெரியுது பாருங்கள். இப்போ இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய மாடல் வந்துக்கிட்டே இருக்குது. நான் வர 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 உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேம்மா. நான் மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இதில் இதுவும் சந்தேரி காட்டன் தான். சந்தேரி காட்டன்லேயே இது வந்து காந்தா ஒர்க்குன்னு சொன்னாங்க. இது காந்தா ஒர்க்குன்னு சொல்லி அந்த ஒர்க் வச்ச மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஒர்க் கிடையாது, லைட் ஒர்க்கு தான். உங்களுக்கு பல்லுவில் ஒண்டி கொஞ்சம் வருது, பார்டரில் வருது ஒர்க்கு, அவ்வளோதான். இது 1250 ரூபாம்மா இந்த சேலை. இதுலேயும் வந்து உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருந்துச்சு. ப்ளவுஸ் பாருங்கள், இது ப்ளவுஸுன்னு சொன்னாங்க. ஸோ சந்தேரி காட்டன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் உங்களுக்கு காட்டன் மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா ஒரு லுக்காகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாஃப்டாக சாரீ. இதுலேயும் கலர்ஸ் நிறைய நமக்கு எடுத்து போட்டு காமிச்சாங்க. நிறைய மாடல் வந்துக்கிட்டே இருக்குமா போத்தீஸில். இதில் பாருங்கள், நல்லா ஒரு ப்ரௌன் கலரு, சாக்லேட் கலர் இது. இது ஆனந்தா ப்ளூ பாருங்கள். அது ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் பாக்ஸாக டிசைன் வருது உடம்பு ஃபுல்லாகவே நமக்கு. இது ஒரு நாள் லைட் பிங்க். இது அந்த பீட்ரூட் கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலரு. எல்லா கலர்ஸுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதுலேயும் வெயிட் கம்மியாக இருக்குது, நல்லா இருக்குது சாரீ. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்க பேசுகிறது வந்து ஒரு ஒரு வீடியோவில் வந்து நல்லா தெளிவாக கேட்குது. அதனால் உங்களுக்கு நான் வந்து அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கேன். சில வீடியோவில் வந்து ரொம்ப சவுண்டாக இருந்துச்சுன்னா ஒண்டி தான் நான் தனியாக உங்களுக்கு சவுண்டு கொடுத்து எடுத்து நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேம்மா. இது ரொம்ப சவுண்டாக இருந்துச்சுன்னு நான் பேசிகிட்டு இருக்கேன். ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.